வணக்கம், நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இன்றைய தினம் மகாத்மா காந்தியோட பிறந்த நாள். நம்ம மகாத்மா காந்தி வந்து நம்ம என்னைக்கும் மறக்க மாட்டோம், இந்த சமூகம் மறக்காது. இளைஞர்களை கேட்டா இன்னைக்கு நிலைமையில வந்து காந்தி பிறந்தநாள் அன்னைக்கு ஒயின் ஷாப் லீவுன்னுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க காந்தி ஞாபகம் வச்சிருக்காங்க. ரூபா நோட்ல நம்ம காந்தியை ஞாபகம் வச்சிருக்கோம். எப்படி இருந்தாலும் அவரை பார்த்துதான் ஆகணும். ஆனா எந்த அளவுக்கு காந்தியோட கொள்கைகளை நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து அமெரிக்காவோட பொருளாதாரம், நம்மளுடைய பொருளாதாரம், அந்த பொருளாதார போர் நடந்துட்டு இருக்கு. மதிப்பிற்குரிய பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாங்க, அந்நிய பொருட்களை நீங்க யூஸ் பண்ணாதீங்க, இந்திய தயாரிப்புகளை யூஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்ப எதெல்லாம் இந்திய தயாரிப்பு அப்படின்னு நம்ம ஊடுருவி பார்த்தோம்னா, நம்ம யூஸ் பண்றதுல 99.99% வந்து இந்திய பொருட்களே அல்ல. ஒரு சின்ன மளிகை கடையில் நாங்க இன்னைக்கு எடுத்தோம். நம்ம யூஸ் பண்ற கோல்கேட் பேஸ்ட் முதற்கொண்டு பான்ஸ், சர்ஃபு, ஏரியல், யூஸ் பண்ற மேகி, துவைக்கிற சோப்பு, குளிக்கிற சோப்பு எதுவுமே இந்திய பொருள் கிடையாது. மோடி அவர்கள் சொல்லிட்டாங்க இந்திய பொருட்களை யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ நம்மை போன்றவர்களுக்கு எது இந்திய பொருட்கள்னு தெரியல. நம்ம விற்கிற கடைகள்ல 100க்கு 90% இந்திய பொருட்களை நம்ம விற்கிறது இல்லை. அப்போ மதிப்பிற்குரிய மோடி அவர்கள் சொன்னது இல்லாம அதை எப்படி நம்ம செயல்படுத்துறது, இந்திய பொருட்களை இந்திய கடைகள்ல எப்படி வாங்குறது? ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னைக்கு அமேசான் வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை வச்சிருக்குன்னு தெரியும், மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகள் எந்த அளவு தங்களுடைய ஆதிக்கத்தை வச்சிருக்காங்கன்னு தெரியும். அப்போ இந்திய பொருட்கள் எது எதுன்னு எப்படி வகைப்படுத்துறது? அப்போ இவ்வளவு பொருட்களை இந்திய மக்கள் யூஸ் பண்ணும்போது அதை எப்படி நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது? இன்னைக்கு கோல்கேட் வந்து இந்திய பொருள் கிடையாது. அப்போ யார்கிட்ட நம்ம போய் சொன்னா தெரியுமா கோல்கேட் இந்திய பொருள்னு? சொல்ல முடியாது. அப்போ நம்ம வந்து இது போன்ற பொருட்களை எப்படி தவிர்க்கிறது, இதற்கு மாற்று எப்படி கொண்டு வர்றது? மிக முக்கியமான விஷயம் வந்து மாற்று. இதற்கான மாற்று பொருட்களை எப்படி கொண்டு, இந்திய நிறுவனங்களை, சிறு குறு நிறுவனங்களை எப்படி கொண்டு வர்றது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பா யோசிக்கணும். ஏன்னா மாற்று இல்லாம நம்ம இந்திய பொருட்களை இந்திய கடையில வாங்கும்போது சாத்தியமே கிடையாது. இவ்வளவு வாஸ்டா 140 கோடி மக்கள் இருக்க இடத்துல இவ்வளவு பெரிய தயாரிப்புகளை நாம எப்படி கொண்டு வர போறோம் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. மதிப்பிற்குரிய மகாத்மா காந்தியோட பிறந்தநாள்ல இதை நம்ம ஒரு கொள்கையை எடுத்துக்கணும். நம்ம காந்தி கொள்கையை கொண்டு போறோம், சுதேசிய கொள்கையை கொண்டு போறோம் அப்படின்றத விட்டுட்டு எப்படி இப்படி கொண்டு போறோம்? அப்போ சிறு குறு தயாரிப்புகளுக்கு, சிறு குறு கடைகளுக்கு எந்த அளவுக்கு இந்திய அரசாங்கம் செய்ய போகுது, எந்த அளவுக்கு அவங்க நிதியுதவி கொண்டு வந்து அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்க போறாங்க, எந்த அளவுக்கு சிறு வணிகர்களை அமேசானுக்கு போட்டியா கொண்டு வர போறாங்க, அதுலதான் நம்ம நாடு நம்ம பொருளாதாரம் அப்படின்ற விஷயம் இருக்கு. காந்தி பிறநாள்ல நாம இதை உறுதிமொழி எடுத்துப்போம். எடுத்துக்கலாமா? எல்லாரும் கை நீட்டுங்க. நாம் இனிமேல்.